இன்னைக்கு எங்க இருக்கேன்னா ஒரு சித்தருடைய ஜீவசமாதி கிட்ட இருக்கேன். இவருடைய சிறப்பு என்னன்னா, புற்றுக்குள் வாழக்கூடியவர், புற்றுக்குள் இருக்கக்கூடியவர். ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு வந்து அந்த வைப்ரேஷனை இந்த இடத்துல வந்தா உணரலாமா. இது வந்து ஒரு ஒரு ஐயா இருக்கக்கூடிய ஒரு பனைமரம், முனீஸ்வரர். நம்ம இங்கிருந்து எப்போ எடுத்தாலும் வராது. இப்போ முயற்சி பண்ணி பார்க்குறோம். இந்த மரத்தில் ஐயா வசிப்பதாக நம்பப்படுகிறது. நிறைய மக்களுக்கு நிறைய அற்புதங்கள் நடப்பதாக சொல்லப்படுகிறது. பல ஜீவராசிகள் வந்து இந்த இடத்துல இருக்கிறதுனால ஐயாவுடைய நடமாட்டம் இந்த இடத்துல இருப்பதாக நம்பப்படுகிறது. காக்கா, பைரவர்கள், நிறைய பேர் வந்து சித்தர்களா வாழ்வதாக நம்பப்படுகிறது. இந்த பாருங்க, அங்கதான் புத்து. அந்த புத்துக்குள்ளதான் ஐயா இருக்காரு. ஆஹ் இவர் வந்து புற்றுக்குள் வாழும் சித்தர்னு சொல்றாங்க. அதனால உங்களுக்கு இந்த இடங்கள் கூட சில தீர்வாக அமையலாம். புற்றுக்குள் வாழக்கூடிய சித்தர், பல பேருடைய ஜாதகம் மாறுவதாக நம்புவாங்க.
ஐயா வந்து பாண்டிச்சேரிலேருந்து வந்தார். லைனில் அப்படியே வரும்போது ஓரமாக வந்தார். வரும்போது ஒரு வேனை அடிச்சிட்டான். அடிக்கும்போது ஓரமாக ஊந்துட்டார். வரும்போது சாக்கை போட்டு மூடிட்டு போயிட்டாங்க. மூடும்போது போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் நின்று இந்த கை தனியாக கால் தனியாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஐயா ஏந்து கை கால் காலம் ஒன்றாகி வந்து சாக்கு எடுத்து கட்டின்னு இந்த ஐயா ஓரமாக அப்படியே வந்தார். ஐயன் வந்து இங்கே உட்காந்தார். நாலஞ்சு பேர் சண்டை போட்டாங்க.
துண்டு துண்டா போன உடம்பு ஒண்ணாக்கிட்டாரா?
ஒன்றாயிட்டார் ஒன்றாயிட்டார் ஒன்றாகி நேரம் அப்படியே வந்தார். வரும்போது இந்த இடத்துல உட்காந்தார். உட்காரும்போது அப்படியே ஜீவசமாதியாக அப்படியே ஐயா உட்காரும்போது மண் மூடிச்சு. மூடும்போது அவங்க சொந்த உறவினரும் தேடி வந்தாங்க. தேடி வந்திருக்கும்போது இங்கே வந்து தேடினாங்க. தேடி வரும்போது இந்த இடத்துல வந்து இருந்து ஐயனை வந்து எடுத்து பார்த்து பூஜைகள் பண்ணி ஐயனை வந்து கும்பிட்டு வந்தாங்க. அப்போ வந்து சின்ன சந்து மாரி இங்கே யாரும் உள்ளே வர முடியாது. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய ஒரு நிகழ்வாகி போயிருக்குது. மக்கள் வந்து நடந்து ஐயாட்ட போனால் நடக்கக்கூடியதுன்றது இந்த எல்லா மக்களும் இங்கே வந்து வரும்போது இன்றைக்கி வந்து ஐயாட்ட வந்து ஒரு பெரிய ஒரு இடம் ஆயிடுத்து. வர போக கொள்ள நல்லது கெட்டதுன்றது ஐயனுக்கு வந்து எல்லாம்.
ஐயாவுக்கு என்ன பிடிக்கும், என்ன கொண்டு வரணும் ஐயாவுக்கு?
ஐயாவுக்கு வந்து சக்கரை பொங்கல் பிடிக்கும் அதிகமாக ஐயனுக்கு. அதுக்கப்புறம் வந்து தித்தி பதம் அதான் சக்கரை பொங்கல் பிடிக்கும். அதுக்கப்புறம் நார்மலாக பால் தயிர்ன்றது மொத்தம் முறையாக வரக்கூடியது தான். ஐயனுக்கு வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா பிடிக்கக்கூடியது வந்து நைட்டில் வரக்கூடிய போக முடியுதுங்கெல்லாம் ஐயனுக்கு வந்து எது நடக்கணும் எது நடக்கக்கூடாதுன்னு மக்கள் வராங்களோ, என்ன நடக்கணும்னு மக்கள் வராங்களோ அது நம்பிக்கையாக நடக்குது, முடியுது. ஐயனை நம்பி வரலாம், வந்து கேட்கலாம். ஐயன் கேட்டது கொடுக்கறதுக்கு ஐயா வந்து பல உரிமை உண்டு. ஐயா சக்தி கொண்டவர். நடக்கு இன்றைக்கி என்ன நடக்கணும்னு அவர் சொல்லுவார், என்ன போகணுன்றது அவர் சொல்லுவார். சொல்லி வழிமுறையாக வந்து வந்தீங்கன்னாக்கா எல்லாமே நடக்கும், எல்லாமே முடியும். எல்லாம் நடக்கக்கூடிய எல்லாமே ஒரு பொண்ணு பார்க்க, ஒரு கல்யாணம் பண்ண ஒரு பிரச்சனை, எந்த பிரச்சனை இருந்தாலும் ஐயா வந்து மூணு மாதம் டைமில் வந்து ஐயா முடிச்சு கொடுப்பாரு. நீங்கள் வரலாம், வந்து இருந்து ஐயாட்ட வந்து பார்த்து கும்பிட்டு போகலாம். ஐயன்கிட்ட நடக்கக்கூடிய எல்லாமே இருக்குது. நீங்கள் வாங்க, எதுவாக இருந்தாலும் வந்து பையனை பாருங்கள், பார்த்து கும்பிடுங்க. ஐயன் வந்து நம்பிக்கையோடு வாங்க. சிவன் இருக்கார், அதனால் விநாயகர் முருகன் எல்லாமே இருக்காங்க. நம்பிக்கையோடு எவ்வளோ நம்பிக்கையோடு வரீங்களோ அனைத்தும் நடக்கக்கூடியது ஐயன்கிட்ட உண்டு. அதாவது நடக்கக்கூடியது இருக்குது. எல்லாம் வாங்க, வந்து முடிச்சுட்டு போங்க. அன்னதானம் போகிறாங்க ஐயனுக்கு பிரார்த்தி நிறைய பேர் சென்னையிலேருந்து வராங்க, விழுப்புரத்துலேருந்து வராங்க. எல்லாம் நடக்குது, நடக்கூடியது எல்லாமே இருக்குது, எல்லாம் இருக்குது, நல்லா முடியுது ஐயா. இதுதான் உங்களுக்கு ஐயன்கிட்ட ஓகே வருது. மக்கள்கிட்ட மற்ற மக்கள்கிட்ட நீங்கள் வேணால் விசாரிக்கலாம். விசாரிச்சு பார்த்தா ஐயனோட
ஏதாவது அமானுஷ்ய சத்தம் ஏதாவது காட்சிகள் யாராவது பார்த்துருக்காங்க ஐயாவோட உடல்?
ஐயாவோட வரமுறை பார்த்தீங்கன்னாக்கா ஐயா சில நைட்டில் வந்தால் சில காட்சி கொடுப்பாரு. அதாவது இன்னும் நான் நடக்கணும் மனுஷங்களோட நினச்சேன்னா அன்றைக்கி வந்து தானாக ஆட்டோமேட்டிக்காக நடக்கும், நடக்காதவங்க கிடையாது. ஐயன் வந்து எல்லா மக்களோட கனவுல வராரு போகிறாருன்றது மக்கள் வந்து இங்கே வந்து என்னோட வந்து தெளிவாக சொல்லுவாங்க, ஐயா நான் பார்த்தோம் கொண்டோம், ஐயா வந்தாருன்றது எல்லாமே ஒரு காட்சி நடக்குது. நடக்காமல் வந்து நடந்து தான் இருக்குது, முடியுது, முடியாமல் எல்லா மக்களும் இருக்குது. அதே மாதிரி இருக்குது காலத்தில் ஒவ்வொரு மக்களுக்கும் வந்து ஒவ்வொரு அறிவில் வந்து ஐயா வந்து இருக்கணும். அரு கொடுக்குறாரு, அரு கொடுத்து நடந்து இருக்குது. ஒவ்வொரு எல்லாரும் தெய்வமும் எல்லாருக்கும் நடக்குது, நடந்து எல்லாம் முடியுது ஐயா. நீங்களும் வாங்க, வந்து பாருங்க ஐயா.
ஐயா வந்தா ஏதாவது வாசனை வருமா இல்ல ஏதாவது சத்தம்?
வாசனை வந்தால் நைட்டு தான் ஐயா, நைட்டு ஒரு மணி பன்னெண்டு மணி அப்படி தான் வரும் ஐயா. அந்த ஒரு மாதிரி ஒரு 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 மாதிரி நல்லா ஒரு பூவான வாசனை நல்ல மாதிரி வரும் ஐயா ஐயாக்கிட்ட.
என்ன மாதிரியான வாசனை?
அது நைட்டில் வரும். அந்த நைட்டு டைமில் வந்து ஐயாவுக்கு வந்து ஆறு டைம் ஒரு மணி ரெண்டு மணி வரத்துக்கு வந்து இது பண்ண மாட்டாங்க. பதினொரு மணி பத்து மணிக்கு வருவாங்க ஐயாக்கிட்ட. காலையில் நாலு மணிக்கு பார்த்தீங்கன்னா வராங்க ஐயாக்கிட்ட வெடிகாலம். அதுலேருந்து மக்கள் வந்து போயிட்டு வந்திருக்கோம். எல்லாம் சேர்த்து மக்கள் இருப்பாங்க, எல்லாம் செய்வாங்க, எல்லாம் நொறுக்கோழியும் உண்டு ஐயாக்கிட்ட. முடியாத ஒன்றும் கிடையாது.
இங்க ஐயா கிட்ட வந்து நடக்காத விஷயமே இல்லையா?
எல்
நட நடந்துட்டு நன்றி சொல்ற போறவங்க இருக்காங்களா?
எல்லாமே நட அதாவது ஐயா கிட்ட வந்து நடந்து இருக்குது. அவங்களும் சொல்லிக்கிறாங்க, நான் ஐயாட்ட வந்தேன், என் பிள்ளைக்கு வேலை கிடச்சிது, இந்த மாதிரி வேலை வேலை கிடச்சிது என் பிள்ளைங்க. நான் ரெண்டு பிள்ளைங்க வந்தேன். ஒரு ஐயா ஒரு அம்மா வந்தாங்க இங்கே. வந்துரும்போது ஐயா கும்பிட்டாங்க. கும்பிட பண்ணினா சொல்லுவோமா தெளிவான்னு சொன்னேன். ஐயா என் பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்க இங்கே வந்து ஐயா கும்பிட்டேன், எனக்கு நிலைமை வேலை கிடச்சிது, நீங்கள் என் பிள்ளை வெளிநாட்டில் வேலை செய்யற போலன்னு சொன்னாங்க. இன்னாமா சொன்னேன். அதே மாதிரி ஐயாட்ட வந்தேன். அடுத்தது அந்த ஐயா வந்து என் பிள்ளைக்கு வேலை கிடச்ச மாதிரி என் பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைகளுக்கும் அதாவது ஒரு கல்யாணம் பண்ணணும், ஐயாட்ட வந்து வேண்டிக்கிறேன் சொன்னாங்க. நான் சொன்னேன், ஐயாட்ட வேண்டிக்குமா, உன்னை என்ன நினைக்கிறியோ அது வந்து முடிச்சு கொடுப்பாரு ஐயான்றது வந்து ஐயாட்ட சொல்லிக்கிறேன். அது போல் ஒன்று நடக்கும். ஒவ்வொரு மக்களும் வந்து நான் ஐயாட்ட வந்தேன், எல்லாம் நடந்துக்குது, எல்லாம் முடியுது, எல்லாம் இருக்குதுன்றது சொல்லிடுவாங்க. ஐயாட்ட வந்து எல்லாம் முடியும், எல்லாம் நடக்கும். அது வந்து ஐயாவோட ஒரு இறைவல் பொருள் எல்லாமே நடக்கக்கூடிய சக்தி இருக்குது ஐயாட்ட இருக்குது. சக்திகள் இல்லாமல் இல்லை, எல்லாம் நடக்குது போகுது. நீங்கள் வாங்க, வந்து பாருங்கள், ஐயா கையெழுத்து கும்பிடுங்க, எல்லாம் பாருங்க.
ஐயா இப்ப பாண்டிச்சேரியில இவரை சந்திக்காத ஆட்களே இல்லையா? அமைச்சர்கள் இருந்து எல்லாரும்
அமைச்சர்கள்லாம் யாராவது வராங்கிறது வந்து அது முழுமையாக தெரியாது. வருவாங்க, நைட்டில் வருவாங்க. நைட்டில் வரது வந்து யாராவது என்னன்னு நம்ம முடியாது தெரியாது. வராங்க போகிறாங்க. அது எந்த டைம் என்னன்னு நம்மளுக்கு வந்து அவ்வளோ முழுமையாக நம்ம வந்து சொல்ல முடியாத விஷயத்தில். அதனால் வந்து சொல்லுங்க. அப்புறம்
எத்தனை அடியில உள்ள
அது எத்தனை அடின்றது கரெக்டாக சொல்ல முடியாது. அந்த ஒரு அந்த ஒரு கருத்து கருத்து தான் ஆனால் இருக்காரு. ஆனால் வந்து வந்து அடிகள் சொல்ல முடியாது. எத்தனை அடின்றது நம்ம வந்து கருப்பு கொண்டு முடியாது.
நாகங்கள் வருமா?
நாகங்கள் வந்து வரும் ஐயா. வெளியே போன ஒரு ஒரு பெருசாக போனால் வந்து
இல்ல, ஐயாவை சுத்தியே நாகம் இருக்குன்றாங்க.
இருக்கு ஐயா. ஒரு பெருசாக வந்து வெளியே வந்தது ஐயா. நாங்கள் வந்து வந்து வெளியே இருந்து உட்காந்து அதாவது தலைமுடி வெளியே காட்டுச்சு ஐயா. இன்னைக்கு பாருங்க ஐயா கிட்ட ஒரு தென்னம்புள்ள வந்து முளைஞ்சிருக்கு ஐயா. ஐயா தலையில கரெக்டாக நீங்கள் பாருங்கள், செல்லுக்கு போய் போய் பாருங்க, எடுத்து ஒரு தென்னம்புள்ள அழகாக தலைக்கு நேராக முளைஞ்சிருக்கு பாருங்க அந்த தென்னம்புள்ள. அதாவது வந்து ஐயா சுற்றி உள்ளே வந்து நாகங்கள் இருக்குது. ஒரு பெட்ரஸ் வெளியே வந்தாங்க ஐயா, வந்தாங்க அம்மா வந்தாங்க, வந்து சுற்றி வந்து இருக்கிறாங்க, கொள்கிறாங்க. இதுதான் ஜீவ சமாதி ஆகிருக்கிறோட இடம் வந்து ஐயாவுக்கு வந்து இதுதான்.
இது உள்ளதான் இருக்காரா ஐயா?
இது ஐயம்மா இது தான் இருக்குது ஐயா.
ஆ.
இது உள்ள வந்து கல்யாணம் ஆகாதவங்க குழந்தை வேணுன்றவங்க சர்க்கரை வாங்கி சுற்றி தீ போடலாம், எல்லாம் செய்யலாம். ஒரு விளக்கேற்றி வைக்கலாம் ஐயாட்ட.
நீங்க சொன்ன அந்த பாம்பும் உள்ளதான் இருக்கு.
உள்ளதாக இருக்குது, உள்ளதாக இருக்குது.
ஆ.
ஐயன் தலையை மேலே வந்து தென்னை முளை மொழிஞ்சிருக்கு பாருங்க, மொழிஞ்சிருக்கு பாருங்க, தென்னை முளை மொழிஞ்சிருக்கு பாருங்க ஐயா.
ஆ? ஆமா.
அது வந்து தானாக மொழி அதை எப்போ வச்சாங்க யோசிச்சு தெரியாது. இன்றைக்கி வந்து அது முளைப்பு வந்துருக்குது. அதை யாரும் எடுக்க மாட்டாங்க. அதை இருந்தால் அப்படியே தான் விட்டுடுவாங்க. விட்டாக்கா அது வந்து கோயிலுக்கு வந்து நல்லா சி சிறப்பாக சிறப்பாக இருக்கும். அந்த கோயிலுக்கு ஐயாவுக்கு நல்லா பேரும் புகழாக இருக்கும், இன்னும் இருக்கும் சிறப்பாக. இப்போ வந்து புதுசாக கிளம்பிக்கிறதெல்லாம் அந்த ஐயன் வந்து தனியாக கிளம்பிடுறாங்க பாருங்க. இவங்கெல்லாம் இப்போ புதுசாக கிளம்புறாங்க. இந்த வரைக்கும் பாருங்க, இவங்கெல்லாம் ஐயன் வந்து புதுசாக கிளம்புறாங்க, புது புதுசாக கிளம்பிடுறாங்க. இது மூலியமாக தான் வந்து அவங்க ஒரு அம்மா வந்தாங்க, வெளியே வந்தாங்க ஐயா. வந்து இப்போ வெளியே தலைமுடி தான் இருந்தாங்க வெளியில், மீதி எதுங்க எந்த இதுவும் கிடையாது. என்ன நடக்கணும் என்ன போகணுன்றது ஐயாங்கிட்ட வந்தால் கண்டிப்பாக நடக்கக்கூடியது இருக்குது. இதுதான் ஐயா உள்ளே இருக்கார். இதுதான் சேறு சிற்பமான ஒரு விசேஷங்கள் இந்த இடத்துல வந்து அந்த ஐயா உள்ளே இருக்கார். இதை சுற்றி வர வேண்டியதான், போக வேண்டியதான், எல்லாம் நடக்கக்கூடியது, எல்லாம் போக வேண்டியது இருக்குது ஐயா. இதுதான் சிறப்பான ஒரு விஷயங்கள் ஐயா இந்த இடத்துல.
இதயத்தை கூட நம்பாதே, ஒரு நாள் அது கூட உன்னிடம் சொல்லாமல் செய்யாமல் நின்றுவிடும். போதிக்கும் பொழுது கற்றுக்கொள்ளாத பாடத்தை மனிதன் பாதிக்கும் பொழுதுதான் கற்றுக்கொள்கிறான். விதி அதை யாராலும் மாற்ற முடியாது. விதியை தெய்வத்தால் மாற்ற முடியும், சித்தர்களால் மாற்ற முடியும். உன் விதியை மாற்ற சித்தர் ஆலயத்திற்கு வா, சித்தரை நினை. இருந்த இடத்திலே காட்சி கொடுத்து உன்னை காப்பாற்ற வாய்ப்பு உள்ளது.